ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அப்புறம் இருசக்கர வாகனத்தில் போகும்போது சரி, நான்கு சக்கர வாகனத்தில் போகும்போது சரி, தலைக்கவசம் அணியக்கூடாது. சரியா? பின்னாடி இருக்கிற அந்த சி மஞ்சள் லைட்டு எரியக்கூடாது. புரியுதா? இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம பாதுகாப்பாக போக முடியும். புரியுதா? ஏன்னா எல்லாருமே என்னென்னா, நம்ம கரெக்டாக ஒரு சரியாக ஒரு நம்ம ஒரு சொல்கிறோன்னா அது வந்து ஏற்றுக்க போகிறது கிடையாது. அதனால் மாற்று கருத்தை சொல்லி பார்ப்போம், கேட்குறாங்களான்னு. தலைக்கவசம் அணியணும். ஆனால் நான் சொல்கிறது அணியாதீங்க. பின்னாடி இண்டிகேட்டர் லைட்டு எரிய எரியணும். வளவில் வரப்போ வளையிறப்போ லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ வளையிறோமோ அந்த பக்கம் லைட் எரியணும். ஆனால் நான் சொல்கிறேன் லைட் போடாதீங்க. சரியா? இண்டிகேட்டர் போடாதீங்க. மணி அடிங்க. சரியா? ஹாரன் அடிக்காதீங்க நான் சொல்கிறது. ஏன்னா இது ஒரு சில பேருக்கு தான், நான் எல்லாருக்கும் சொல்லலை. என்ன பண்ணுறது? கொசுவு உண்மையிலேங்க சிக்குச்சுன்னு வச்சுக்க நசுக்கி ரத்தத்தை உடைச்சிருவேன். யாருன்னு பார்க்குறீங்களா? கொசுவு. இந்த கொசுவு பாருங்க, சட்டை போட்டு இங்கே வந்து கடிக்குது. சட்டைக்குள்ளே ஓட்டையை போட்டு கடிக்குது. எப்படின்னு பாருங்க. பா, வயிறு வலி வேற. இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டேன்னா அதனால வலிக்குது வயிறு. சோறு சாப்பிடணுங்க, சாப்பாடு தான் முக்கியம் நமக்கு. எப்படியும் சாப்பிட்டு சாப்பிட்டு சோகமாக இருக்க போகிறோம். அதனால நல்லா சாப்பிட்டுட்டு சோகமாக இருந்தால் சோர்வாக மாட்டோம், தென்பா தெளிவாக இருப்போம். அவ்வளோதான். அப்பா, இந்த இடமே சரியில்லையே, கொசு கடிச்சிட்டே இருக்கு. கன்னத்தில் என்னடி காயம், சிறு வண்ணக்கிளி செய்த மாயம், உள்ளத்தில் என்னடி படிப்பு, கை காட்டிலே வந்த வெடிப்பு. கன்னத்தில் என்னடி காயம், சிறு வண்ணக்கிளி செய்த மாயம், உள்ளத்தில் என்னடி படிப்பு, கண் காட்டிலே வந்த வெடிப்பு. இழந்த பழம் இழந்த பழம், ஆ போடு செக்காச்சா வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது ஏலக்கின்னு பிறந்த பழம். பைத்தியம் முத்திருச்சா? ஐயோ, பைத்தியம் முத்திருச்சு. பாருங்க மக்களே.